இந்திய வரலாற்றிலேயே யாருக்கும் வழங்காத தீர்ப்பு செந்தில் பாலாஜிக்கு நீதிபதி அல்லி அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த திமுகவும் தற்பொழுது நீதிமன்ற வாசலில் முறையிட்டிருக்கிறார்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி இரவோடு இரவாக கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனை செய்ததன் காரணமாக இன்று வரை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இவரது வழக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி தற்பொழுது மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்த்துவிடலாம். அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி தனது மனுவை எதிர்த்து வாதங்களை முன்வைக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு ஒன்றை செய்துள்ளார். இந்த வழக்கானது தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரணை செய்யக்கூடாது என்றும், செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டாலோ அல்லது ஜாமீன் வழங்கப்பட்டாலோ அனைத்து ஆதாரங்களும் அளிக்கப்படும். ஏனென்றால் முன்னாள் அமைச்சராக இருந்ததன் காரணமாகவும் தமிழகத்தில் இவருடைய கட்சியின் ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுவதையொட்டி ஒட்டுமொத்த ஆவணங்களும் அளிக்கப்பட்டால் இத்தனை ஆண்டுகள் மிகவும் சிரமப்பட்டது அனைத்தும் வீணாகிவிடும் என்று நீதிபதி அல்லி அவர்களிடம் வழக்கறிஞர், அமலாக்கத்துறை வழக்கறிஞர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கில் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் நீதிபதி அல்லி முன்பு திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கௌதமன் வங்கியில் இருந்து கொடுக்கப்பட்ட ஆவணங்களில் வேறுபாடுகள் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். அப்பொழுது அமலாக்கத்துறை வழக்கறிஞர் ரமேஷ் வங்கி ஆவணங்கள் குறித்து மனுதாரர் தரப்பில் கூறப்படும் குற்றச்சாட்டுகள் ஏற்புடையதாக இல்லை, எனவே இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் தான் இருக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர் கூறியுள்ளதால் திமுகவின் ஆதாரங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி அவர்களிடம்தான் இருக்கிறது. அவர் வாக்குமூலம் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் அவருக்கு ஜாமீன் வழங்க முடியும் என்று செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த திமுகவை கூண்டோடு சிறையில் வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள் வாதங்களை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் ஏப்ரல் 17ஆம் தேதி வரை செந்தில் பாலாஜி அவர்கள், ஏப்ரல் 19 தமிழகத்தில் மக்களவை தேர்தல் நடைபெறுகிறது. ஓட்டு கூட செந்தில் பாலாஜியால் போட முடியாது. இந்த சூழ்நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்களது நிலைமை இருக்கிறது. இதை பற்றி ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் கூறியிருப்பதையும் நாம் பார்த்திருப்போம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிச்சயமாக பாஜக மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைத்தவுடன் செந்தில் பாலாஜி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் தான் இருப்பார். அதை நீதிமன்றமே கூறும். அதற்கான அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என்பதற்கேற்பதான் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி அமலாக்கத்துறை அதிகாரிகளிடமும் நீதிமன்றத்திடமும் நாங்கள் கொடுப்போம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமே அண்ணாமலை தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.